The man believed what Jesus said and went on his way. அவர் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Reason led me to the mountain's base, faith lifted me to its top. Anonymous. அறிவு மலை அடிவாரத்திற்கு அழைத்து சென்றது, விசுவாசம் மலை உச்சிக்கு தூக்கிச் சென்றது. இதெல்லாம் ஆழமான கருத்துக்கள். விசுவாசம் என்பது நாம் விளக்கிச் சொல்ல முடியாது, ஆனால் உணர்ந்து அதனுடைய ஆழத்தில் நாம் இறைவனை உணர்தல் விசுவாசத்தின் அடிப்படையில். பிலாசபியை பற்றி கொஞ்சம் விகடமாக சொல்லுவார்கள். பிலாசபி என்பது என்னவென்றால், ஒரு இருட்டு அறையில இல்லாத கருப்பு பூனையை தேடுவதை போன்றான். கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. இருட்டு அறை, பூனை இல்லை, அது கருப்பு பூனையா, அதை தேடுறது தான் பிலாசபி என்று சொல்லப்படும் ஒரு நகைச்சுவையாக. ஆனால் அதே சமயத்தில் விசுவாசம் என்பது காண முடியாததை நம்புவது விசுவாசம். உதாரணமாக இந்த வெள்ளை அப்பத்திலே ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று நான் நம்புகிறோமே, அது சாதாரண கண்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் விசுவாசத்தில் உணர முடியும். அருட்சாதனங்களில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் நம்புகிறோம். Jesus came in history, comes in mystery, will come again glory என்று ரத்தின சுருக்கமாக சரித்திரத்தில் வந்த இயேசு, அருட்சாதனங்களில் வந்து கொண்டிருக்கிற இயேசு மாட்சியுடன் மீண்டும் வருவார். சரித்திரத்தில் வந்ததை மட்டும்தான் மனித உலகம் சரித்திரம் பார்த்தது. ஆனால் அருட்சாதனங்களில் வந்து கொண்டிருக்கிற கிறிஸ்துவை விசுவாச கண்களில் நான் பார்க்க முடியும். மாட்சியோடு வர இருக்கின்ற கிறிஸ்துவை விசுவாசத்தால் ஏற்க முடியும். He who is charitable at heart always finds something to give. Saint Augustine. இதயத்தில் அன்புடையோர் எப்பொழுதும் ஈயும் மனநிலையில் இருப்பர். ஆகவே இந்த அன்பு என்பது தன்னையே கொடுக்கக்கூடியது. அதுதான் உண்மையான அன்பு. சுயநலம் அன்பு தனக்கு என்று ஆசிக்கும், ஏதாவது தனக்கு கிடைக்காதா என்று. ஆனால் உண்மையான தூய்மையான அன்பு என்பும் உரியர் பிறருக்கு, தன்னுடைய எலும்பையும் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருப்பதுதான் உண்மையான அன்பு.
Word is living, living within the Father's heart, in the mouths of those who declare it, in the heart of the one who believes and loves. இறை தந்தையின் இதயத்தில் உள்ள வார்த்தை அதை பிரகடனம் செய்வோர் வாயிலும் நம்பும் அன்பரின் இதயத்திலும் வாழ்கிறது. இறை தந்தையினுடைய வார்த்தை. அதைத்தான் நாம் தேவதாயை பற்றி சொல்லும் பொழுது அந்த வார்த்தையானவரை உதரத்தில் சுமப்பதற்கு முன்னால் தன் உள்ளத்தில் சுமந்தவர். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை செவிமடுத்து அவைகளை உள்ளத்தில் வைத்து சிந்திப்பவர்கள் இறைவனை தங்கள் உள்ளத்தில் தக்க வைத்துக் கொள்ளவர்களாக இருப்பார்கள். Put your trust in Jesus. Let go our prejudice, our pretenses, our pride. Let God, accepting His word, believing in His unconditional love. இயேசுவிடம் உன் நம்பிக்கையை வை. உன் முன் சார்பு எண்ணத்தையும் பாசாங்கையும் விட்டுவிடு. அவரது வார்த்தையை ஏற்று அவரது நிபந்தனையில்லா அன்பில் நம்பிக்கை வை. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னோடும் கோயிலா புகுந்தன் என்பெல்லாம் உருக்கி எளிமையாய் ஆண்ட ஈசனே, மாசில்லா மணியே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெல்லாம் அறுத்த நற்சோதினி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன். இப்படி பல பாடல்கள் இறைவனை மிக மிக ஆழமாக தெளிவுறுத்தக்கூடிய பாடல்களை பார்க்கிறோம். உன்னை நான் சிக்கென பிடித்தேன். இந்த ஆண்டவருடைய பாதத்தை சிக்கென பற்றி கொள்ளுதல், பற்றுக பற்றற்றான் பற்றினை, இறைவனை பற்றி கொள்ளுதல், மற்றவர்களை எல்லாம் துரத்தல் என்பதுதான் வீடு பேறு காணுகின்ற வழி என்று சொல்லப்படுகிறது. If I keep a green bough in my heart, the singing bird will come. பசுங்கொடி என் இதயத்தில் இருந்தால் பாடும் பறவை என்னிடம் பறந்து வரும். உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் அவைகள் வெளியிலே அந்த எண்ண அலைகளை கொடுத்து கொண்டிருக்கும். எண்ணத்தின் அலைகள் இன்னும் கூட இன்னொன்று சொல்லுவாங்க, ஆனால் விஞ்ஞானத்தால் இன்னும் நிரூபிக்கப்பட முடியவில்லை. டெலப்பதி என்று சொல்வார்கள். இங்கு நான் நினைப்பது ஒருவேளை என்னுடைய அவசரத்திலே அல்லது என்னுடைய துன்ப வேளையிலே வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய என்னோடு சேர்ந்த அந்த இரத்த பாசம் உடையவர்களுக்கு தென்படும்.
ஒரு ரெண்டு சகோதரிகள், அவருடைய சகோதரன் ஆப்பிரிக்காவிலே குருவாக இருக்கிறார். அந்த அவர் போதிக்கின்ற இடமானது மிகுந்த பிரச்சனைகள் நிறைந்த இடம். அது மட்டுமல்ல, பயணம் செல்வது செய்வது என்பது கடினமானது. ஆகவே அவர் அடிக்கடி கேட்பார், எனக்காக ஜெபியுங்கள், நிறைய ஜெபியுங்கள், எனக்கு உங்கள் ஜெபம் தேவை என்று கேட்டுக்கொண்டிருப்பார். ஒரு நாள் இந்த ரெண்டு சகோதரிகளும் வெளியே போய் பஸ்ஸில் இருந்து கீழே இறங்கும் பொழுது தாங்க முடியாத முட்டி வலி, என்றைக்கும் இல்லாத முட்டி வலி, அவர்களுக்கு நடக்க முடியவில்லை. உடனே பக்கத்துல அந்த பஸ் ஸ்டாண்ட்ல போட்டிருக்க அந்த வெயிட்டிங் சேர்ஸ் அதுல உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்த உடனே தங்க வழியை நினைக்கவில்லை. உடனே நினைக்கிறார்கள், நம் சகோதரனுக்கு ஏதோ தடங்கள் இருப்பது போல உணர்கிறேன், இப்பொழுது நாம் ரெண்டு பேரும் இங்கேயே உட்கார்ந்து அவருக்காக ஜெபிப்போம். ஜெபிக்கிறார்கள். சரி, நாம் ஜெபித்து கொண்டே நடந்து கொண்டு வீட்டுக்கு போவோம் என்று ஜெபித்து கொண்டே வீட்டுக்கு போகிறார்கள். பிறகு அப்போதெல்லாம் செல்போன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு வாரத்துக்கு கழிச்சு ஒரு கடிதம் வருது அவருக்கு. போன வாரம் நான் ஆப்பிரிக்கா காட்டுக்குள் போகும் பொழுது குதிரையிலிருந்து கீழே விழுந்து விட்டேன், இழுத்துக்கிட்டு போகுது, ஆண்டவரே ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்துகிறார் அபயக்குரல். போய் ஒரு மரத்துல மாட்டிக்கிறார். அதுக்கு மேல குதிரை போக முடியல. ஆகவே பிறகு தன்னையே கழட்டி கொண்டு அவர் விடுவித்துக் கொள்கிறார். தன்னுடைய சகோதரிகளுக்கு கடிதம் எழுதும்போது அவருக்கு அந்த நிகழ்ச்சி நிகழ்ந்த நேரமும் இவர்கள் ஜெபித்த நேரமும் ஒன்று. எப்படி கிடைச்சது? ஆச்சரியமாக இருக்கும். டெலப்பதி. ஆக இவைகள் எல்லாம் இறைவன் நமக்கு உணர்த்துகின்ற செயல்பாடுகள். நம்முடைய புலன்களுக்கு எட்டாத, அறிவுக்கு எட்டாத வகையிலே விசுவாச செயல்கள் இன்னும் நம்மை அதிகமாக ஆழமாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க தூண்டுகின்றன. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். To you I lift up my soul, O Lord my God, in you I trust. Let me not put to shame. Let not my enemies exult over me. ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கை, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், என்னை காத்தருளும். எங்கள் சொல், செயல், சிந்தனை அனைத்திலும் நீரே எம்மை ஆட்கொண்டவராக இருந்தருளும். ஜெபம், தவம், ஈகை இவைகளில் இன்னும் அதிகமாக நாட்டமுடையவர்களாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.